வாங்க.
வீடியோ வண்டி வச்சிருக்கப்பா, வீடியோ வண்டி ஆஃப் ஆயிராம போட்டு லாரி போட்டு லாரி போட்டு லாரி போட்டு லாரி போட்டு லாரி போட்டு. 20 ஜோடி காளைகள், ஒன்றல்ல ரெண்டல்ல 20 ஜோடி காளைகளில் முதலாவதாக சகாதேவன் மேல முட்டிமன் முதலாவதாக, இரண்டாவது பிரியதர்சினி ராஜேஷ் சந்திரகிரி சித்தலக்கட்டை, மூன்றாவதாக சண்முகம் என்ற கௌரவப்பிள்ளை அழகாபுரி, நான்காவதாக அருண்குமார் மிளகு நத்தா. சிட்டா வரியா பாரியா பாரியா வைப்பார் ராஜாவா சகா தேவனா ஐயன் பெருமானா மயிலா முனிசாமியா பூல் பாண்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக பிரியதர்சினி ராஜேஷ் சந்திரகிரி சிந்தலக்கட்டை முதலாவதாக. இரண்டாவதாக அருண்குமார் மிளகு நத்தம், அருண்குமார் மிளகு நத்தம் இரண்டாவதாக. மூன்றாவதாக சகாதேவன் மேல முடிமான், மேல முடிமான். 20 ஜோடி காளைகள், 20 ஜோடி காளைகள். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக அருண்குமார் மிளகு நத்தம், மிளகு நத்தம் முதலாவதாக. இரண்டாவதாக சகாதேவன், இரண்டாவது பிரியதர்சினி ராஜேஷ் சந்திரகிரி, சந்திரகிரி.
ஓரம் அடிக்கிறேன்.
வீடியோ வண்டி ஆட்டம், வீடியோ வண்டி வரட்டும்.
இல்லை, ஓரம் அடி. பண்ணி பாரு.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவது அருண்குமார் மிளகு நத்தம், மிளகு நத்தம் முதலாவதாக. இரண்டாவதாக கே அம்பாள், கே அம்பாள் அறந்தாங்கி புதுக்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற இரண்டாவதாக கே அம்பாள் இரண்டாவதாக. மூன்றாவதாக சகாதேவன் முடிமான், முடிமான் மேல முடிமான், சகாதேவன் மேல முடிமான். 20 ஜோடி கால முதலாவதாக தனியா, தனியா. முதலாவதாக அருண்குமார் மிளகு நத்தம், மிளகு நத்தம். இரண்டாவதாக கே அம்பாள் அறந்தாங்கி புதுப்பட்டி, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கே அம்பாள் அறந்தாங்கி புதுப்பட்டி இரண்டாவதாக. மூன்றாவதாக மேல முடிமான் சகாதேவன், சகாதேவன் மூன்றாவதாக. முதலாவதாக தனியா, தனியா. முதலாவதாக அருண்குமார் மிளகு நத்தம், மிளகு நத்தம் முதலாவதாக, மிளகு நத்தம் முதலாவதாக. வேன்போடு, வேன்போடு, வேன்போடு.
ஓடி ஓடி வா.
முதலா அது ஓட்டு சீனியர் முருகன்.
ஆ, முன்னாடி முன்னாடி.
முதலாவது அருண்குமார் மிளகு நத்தம், மிளகு நத்தம். மயிலு அந்த மாட்டோட பாக்கோட வாங்கிக்கிட்டேப்பா. முதலாவதாக தனியா, தனியா அருண்குமார் மிளகு நத்தம், மிளகு நத்தம் முதலாவதாக. ஓட்டி வருகின்ற காலை வரவேற்பதற்கு காலை.
நாலு பஞ்சர் ஓடுக்கு அப்படியே உடையாங்க. முதலாவதாக அருள்குமார்
ஓடி ஓடி பார்த்துட்டு
அருள்குமார் தனியா தனியா இரண்டாவது இடத்துக்கு மூன்றாவது இடத்திற்கு முதலாவதாக தனியா தனியா அருள்குமார் மிளகுநத்தம் முதலாவதாக இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை
ஓடி போட்டு போட்டு. ஆ ஓடி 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 ஓடி. என்ன பார்க்கவா? இல்லை இல்லை, அப்படியே
தனியா தனியா அருள்குமார் மிளகுநத்தம் ஓரமா சேருங்கம்மா, ஓரமா சேருமா, கீழே இறங்கி. முதலாவதாக தனியா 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 நாலாவது சீட் எடுத்து முதலாவதாக வரிசையில நாலாவது சீட் எடுத்து முதலாவதாக அருள்குமார் மிளகுநத்தம் முதலாவதாக.
ஓடி ஓடி ஓடி.
அதை வெகு சிறப்பாக ஓட்டி இரண்ட சாரை மறவர் கார்த்தகுளம் மயில் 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 பூஞ்சிட்டு வண்டி போட்டி 20 ஜோடி கலையிலும் முதலாவதாக அருள்குமார் மிளகுநத்தம் முதலாவதாக பூஞ்சிட்டுல சித்தாவ பூஞ்சிட்டு அந்த பேர் இருக்கிறதுக்கு ஓடுவான். முதலாவதாக நான் சொன்ன உடனே கூட கொஞ்சம் முதலாவதாக அருள்குமார் மிளகுநத்தம் முதலாவதாக.
ஓடி.
ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் காத்தகுளம் மயில் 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 முதலாவதாக தனியா தனியா அருள்குமார் மிளகுநத்தம் முதலாவதாக. இரண்டாவதாக ஏ அம்மா புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அறந்தாங்கி புதுக்கோட்டை கே அம்பா இரண்டாவதாக.
அங்கிட்டு வச்சுக்க, அங்கிட்டு அங்கிட்டு வச்சுக்க.
புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட இரண்டாவது கே அம்பா. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட அருண்குமார் மிளகு நத்தம், மிளகு நத்தம்.
மாமாட பேர்
இறங்கு போயா.
அண்ணா, மாமாட பேர், மாமாட மாமாட பேர்.
ஆமா, லாரி எங்கேயோ திரும்ப
ஓடி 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 ஓடி.
லெஃப்ட் பார்த்துக்கோங்க. என்ன லெஃப்ட் வண்டியில இருக்கிறாங்க, லெஃப்ட் பார்த்துக்கோங்க.
ஆ, நிப்பாட்டு. அது ஸ்லோவாக போய்க்கிறேன். ஓடி ஓடி. ஓடி ஓடி.
ஏ வழிவிடா டேய், கொஞ்சம் விலகுண்ணே.
ஏ விலகினே அண்ணே, ஒன்றும் போகல கொஞ்சம்.
மூன்றாவதாக
ஸ்லோ ஸ்லோ அண்ணா ஸ்லோ.
கச்சேரி தலைவர் கருப்பசாமி மேல மருது செல்லசாமியா ராமச்சந்திரன் ராசா வரவேற்கிறதுக்கான மயிலா. வீடியோ வண்டி வாங்கப்பா, வீடியோ வண்டி வாங்கப்பா. கையெட்டு கூட சொல்லாதேன்னு அர்த்தம். ரைட், வாங்க வாங்க வாங்க. சரி சரி. முதல் பரிசு பெறுவதற்கு மயிலா ராமச்சந்திரன் ராஜா அருணாய புதுப்பட்டி அம்பாலா அருள்குமார் மிளகு நத்தமா.
ஓடி ஓடி
ரெண்டு ஜோடி காளைகள் பிஞ்சு பிறகு மூன்றாவதாக கருப்பசாமி VS Karuppasamy மேல மருதூர் தேவனுக்கே செல்ல பாக்கியம் கச்சேரி கடவாய் கூடவா. மூன்றாவதாக செல்ல சாமியா ராமச்சந்திரன் ராஜா வரவு கற்ப மயிலா. பெறுவதற்கு முதல் பரிசை கோயிலை தக்க வைத்துக் கொண்டிருக்கும்
ஓடி ஓடி அம்மா.
முதல் பரிசை பெறுவதற்கு நீயா நானா? வாடியா வீடியோ வண்டி வாப்பா, வீடியோ வண்டி வாப்பா, வீடியோ வண்டி வாப்பா, வாப்பா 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 வாப்பா. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டில் ஒரு மேல அருண்குமார் மெழுவினத்த முதலாவதாக. இரண்டாவதாக கே அம்பாள் அறந்தாங்கி புதுப்பட்டி கடவு கே அம்பாள் இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம். மூன்று ஜோடி பஸ் இருக்காப்பா. ஒரு ஆள் முன்னாடி வாங்கப்பா, பஸ் ஓரம் பண்ணி படைச்சிருப்பா. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் அருண்குமார் மிளகு நத்தமா. செல்லசாமி பஸ் இருக்கு, செல்லசாமி பஸ் இருக்கு, பஸ் பஸ் எச்சரிக்கை.
ஓடி ஓடி
வேட்டக்காரனுக்கு பொறுமை முக்கியம். முதலாவதாக அருண்குமார் மிளகு நத்தமா செல்ல பாக்கியம் தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கருப்பசாமி VS மேல மருதூரா.
K Ambal Aranthangi Pudupatti Ganapathi K அம்பாளா 3 ஜோடி காளைகள் முதல் பரிசு பெறுவதற்கு மரபு கருத்துக்கள மயிலா முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக முதலில் கோடி எடுத்து எப்பா மைசூர் சவுண்ட் உட்காந்துருச்ச வெயில் அடிச்சா.
ஓடி ஓடி ஓடி
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டி உரிமையாளர் அருண்குமார் மிளகு நத்தம் முதலாவதாக, இரண்டாவது கே அம்பாள் அறந்தாங்கி புதுப்பட்டி இரண்டாவதாக, மூன்றாவதாக செல்ல பாக்கியா தேவனுக்கே மகிமாய் கச்சேரி தளவாய்புரம் முருகன் கருப்பசாமி VS Karuppasamy மேல மருதூர் செல்லச்சாமியா மரபு கருத்துக்குளம் மயிலா ராமச்சந்திரன் ராசா.
ஓடி
3 ஜோடிக்காரர்கள் முதல் பரிசு பெறுவதற்கு பின்னி பிணைஞ்சி நீயா நானு கடுமையான போராட்டம்.
ஓடி ஓடி ஓடி
வீடியோ வண்டி வாங்க, வீடியோ வண்டி வாங்க. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு தன்னை கேணத்தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் அருண்குமார் முளைநத்தம், இரண்டாவது கே அம்பாள் அறந்தாங்கி புதுப்பட்டி புதுக்கோட்டை மாவட்டம், மூன்றாவதாக தேவனுக்கே மிகவை செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவரா கருப்பசாமி VS Karuppasamy மேல மருதூர். போட்டோ போட்டோ போட்டோ. 3 ஜோடி காலைகள் முதல் பரிசை பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம். மரபு கருத்தக்குளம் மயிலா ராமச்சந்திரன் ராசா மாட்டின் உரிமையாளர் அருண்குமார் மிளகு நத்தம் முதலாவதாக, இரண்டாவதாக கே அம்பாள் புதுப்பட்டியா அறந்தாங்கி புதுப்பட்டியா தேவனுக்கே மகிமை செல்லப்பாக்கியம் கச்சேரி தலைவர் வீடியோ வண்டி வாப்பா. கச்சேரி தலைவர் முருகன் கருப்பசாமி VS Karuppasamy மேல மருதூரா செல்லச்சாமியா மயிலா ராமச்சந்திரன் ராசா. போட்டுப்பா லாரி போட்டுப்பா. முதல் பரிசு பெறுவது கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக அருண்குமார் மிளகு நத்தமா செல்லப்பாக்கியம் தேவனுக்கே மகிமை செல்லப்பாக்கியம். பஸ் வருதாப்பா, பஸ் செல்லச்சாமி எல்லாத்துக்கும் தான் பஸ் வருதியா? பஸ் வருது எதுக்கு? எவனா ஒருத்தன் இடைஞ்சல் பண்ணிட்டே இருக்கான். பஸ் இருக்குயா, பஸ் இருக்கு, எல்லாத்துக்கும் பஸ் இருக்கு. வலது பக்கம் பஸ் இருக்கு, வலது பக்கம் பஸ் இருக்கு. எச்சரிக்கை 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 சொல்லியாச்சு. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக அருண்குமார் மிளகு முதலாவதாக, இரண்டாவது தேவனுக்கே மிகமை செல்ல பாக்கியம் கச்சேரி தாங்கி புதுப்பட்டி புதுக்கோட்டை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு 2 ஜோடி காளைகள், மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி புதுப்பட்டி கே அம்பாள். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு அருண்குமார் மிளகு நத்தமா செல்ல பாக்கியம் தேவனுக்கே மகிமை கச்சேரி தலைவரம் கருப்பசாமி VS Karuppasamy மேல மருதூரா. போட்டோகிராபர் வாங்க ஐயா, ஐயா வாங்க ஐயா, போட்டோகிராபர் ஐயா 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 வாங்கய்யா வாங்கய்யா. முதலாவதாக அருண்குமார் மிளகு முதலாவதாக ஓட்டி இரண்டு சாரி மரவ கத்தகோல மயில் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக, இரண்டாவது தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவரம் கருப்பசாமி VS Karuppasamy மேல மரு இரண்டாவதாக, மூன்றாவதாக கே அம்பாள் புதுப்பட்டி அறந்தாங்கி புதுப்பட்டி மூன்றாவதாக. நிக்கட்டும் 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 நிக்கட்டும்.